Hi, welcome to Julla's Dreams. இன்னைக்கு டிராகன் ஃப்ரூட்டை வச்செல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பழமுதிர் நிலையத்தில் வாங்கினது தாங்க. நம்ம கனவு தோட்டத்துலையும் ட்ரை பண்ணுறோம். பட் ஈஸியாக வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் போராட வேண்டியது இருக்குது. இப்போ தான் அது பொழைச்சி வந்துட்டு இருக்கு. எப்போ காய்க்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பழத்தை வந்து நான் கட் பண்ணி தோல் சீவி மிக்சியில் போட்டுட்டு ஒரு டம்ளர் மில்க்கு, அது கூட ரோஸ் சிரப்பு நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். ரோஸ் சிரப்பில் இனிப்பும் மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம ரோஸ் மில்க் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த சிரப்பு தான். இப்போ அதை போட்டு ஒரு 2 ஐஸும் போட்டு நம்ம நல்ல மிக்சியில் அடிச்சு எடுத்தோம்னா சூப்பரான மில்க் ஷேக் ரெடி. இப்போ நெக்ஸ்ட் பணியாரம் பண்ணேங்க. அதுலேயும் இனிப்பு பணியாரத்தில் கொஞ்சம் பீசஸை கட் பண்ணி போட்டு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாகவே அந்த டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி வேணால் கொடுக்கலாமே. சிலர் டிராகன் ஃப்ரூட்டை கூட சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதை வச்சு ஒரு ஜாம் தாங்க பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் ஒரு கப்பு டிராகன் ஃப்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு அதில் 3/4 கப்பு சுகர் சேர்க்குறேன். இது உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் அதில் ஊற்றி இதை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறினதுக்கப்புறம் அது நல்லா ஒரு மாதிரி திக்காக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் விடுறேன். இது கண்டிப்பாக ஸ்மெல்லுக்காக தான். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ நல்லா இதை கிளறி ஒரு ஜாம் பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை லெமன் மட்டும் அதில் ப்ரிசர்வேட்டிவ்க்காக நான் புளியிறேன். வேற எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸில் எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா 3 months ஆனாலும் இது கெட்டு போகாதுங்க. சப்பாத்தியில் பிரெட்ல எல்லாம் தடவி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம சீசன் டைமில் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் மில்கில் போட்டு நல்ல மிக்சியில் ஒரு ஐஸ் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சீசன் இல்லாதப்ப நமக்கு ஜூஸும் ரெடி ஆயிருங்க. இந்த ஃப்ரூட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.